அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் எழுபதாவது பாடல் நுண்கலைகளில் சித்தி பெற. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியல் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, உன்னை என் கண்கள் களிக்குமாறு கண்டு கொண்டேன். கடம்பவனம் என்னும் பகுதியில் உறைந்த அபிராமி அன்னையே, நின் பேரழகை கண்டு கொண்டேன். பண்ணும் விரும்புகின்ற குரல், வீணை தாங்கிய அழகு, கரங்கள், திருமுலை தாங்கிய திருமார்பு, மண் மகள் மகிழும் பச்சை நிறம், இவைகளெல்லாம் கொண்ட மதங்கர் என்னும் குலத்தில் தோன்றிய பேரழகானவளை உன்னை கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.